நீங்கள் அந்த ஐம்பத்தெட்டு ரூபா மட்டும் கொடுத்தா போதும், அல்லது நெகோசியேட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. மேற்கொண்டு எந்த ஒரு மறைமுக கட்டணங்கள் கிடையவே கிடையாது. ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ப மாட்டீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க தெரியும். மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஷாப்புக்கு விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நூறு பர்சன்ட் பக்காவாக இருக்கும். Power steering, power window, A C எல்லாம் வேற லெவல் இருக்கும். வண்டி நாலுமே கம்பெனி அலாய்ஸோட வந்துடும். மெயினாக கோயம்புத்தூர் நம்பருங்க. உங்கள் பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் எடுத்து எல்லாமே பண்ணி எல்லாமே உங்கள் பேருக்கு பண்ணி கொடுத்துடலாம். தெளிவான பாடி லைனில் தெளிவான கண்டிஷன் எயிட்டி தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் வேற லெவலில் இருக்கும். ஸோ எவ்ரி வீக் வந்து நம்ம சூர்யா கார்ஸில் நான் வீடியோ கனெக்ட் பண்ணி நிறைய லோ பட்ஜெட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ எவ்ரி வீக் வந்து நம்ம சூர்யா கார்ஸில் நான் வீடியோ கனெக்ட் பண்ணி நிறைய லோ பட்ஜெட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன் வந்திருக்கு, அதுக்கான வீடியோ தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். கொளத்தூர் நாலு ரோடு வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல ஒரு முந்நூறு மீட்டர்ல நம்ம சூர்யா கார்ஸ் அமைஞ்சு. கொளத்தூர் வந்தீங்கன்னாவே ஆல்மோஸ்ட் கால் பண்ணாவே நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஸோ நிறைய லோ பட்ஜெட் வந்து எவ்ரி வீக் கொடுத்துட்டே இருக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டே இருக்கிறீங்க. ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வந்து நம்ம சூர்யா கார்ஸ் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். எவ்ரி வீக் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். மறக்காம அந்த சேனலை பார்த்துட்டே இருங்க. அப்போதான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு காருமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கார் பார்த்தோன்னு கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கார் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் என்னோட ஷாப்புக்கு வாங்க, கால் பண்ணுங்க. தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி நிறைய கார்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு காராக பார்த்துடலாம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸோட first car Maruti eight hundred. நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வண்டிங்க. லோ பட்ஜெட் கார் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்க கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு கலெக்ஷன் தான் அந்த கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல், நைன்டி எயிட் மாடல் வண்டி. எஃப்சி பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க. நாலு டயர் பாயிண்ட் நல்ல கண்டிஷனுங்க.
ப்ளஸ் ஏசி வெஹிக்கிளுங்க. வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா வண்டி உங்களுக்கு வந்து கேஸ் டேங்க் கூட வந்திருக்கும். So two in one purpose, gas plus petrol. ஒரு eight hundred gas plus petrol தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வெஹிக்கிள் அந்த வெஹிக்கிள். வண்டி டிஎன் டுவெண்ட்டி நைன் தருமபுரி நம்பருங்க, லோக்கல் நம்பருங்க. நிறைய பேர் லோக்கல் நம்பர் கேட்டிருந்தீங்க. லோக்கல் நம்பராக இருக்கணும் சார், எஃப்சி ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கணும் சார், ஏசி வண்டியாக இருக்கணும் சார், நிறையா பேர் கால் பண்ணிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான வெஹிக்கிள் தான், மிஸ் பண்ணாதீங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே நீங்கள் யூஸ் பண்ணால் டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை, அப்படியே சாவி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட், ஐம்பத்தி எட்டாயிரம் மட்டுமே. யாராவது வந்து எனக்கு ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் வண்டி வேணுங்க அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அவங்களுக்கான வெஹிக்கிள் இந்த வெஹிக்கிள் வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் வேற லெவலில் இருக்கும். Maruti eight hundred gas plus petrol, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் தான். இப்போவே கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு இப்போவே கால் பண்ணுங்க, வண்டி உங்கள் வீடு தேடி வரும். டோர் ஸ்டெப் டெலிவரி. நம்ம சூர்யா கார்ஸில் என்னைக்குமே நீங்கள் எந்த காராக இருந்தாலும் சரி, உங்களால் வர முடியலன்னா சொல்லுங்க, வண்டி உங்கள் வீடு தேடி வரும். இப்போவே கால் பண்ணுங்க, வண்டி உங்கள் வீடு எடுத்துகிட்டு போங்க. அடுத்த கார் மாருதி வேகனார். இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தாங்க. நான் ப்ரீவியஸ் டூ வீடியோஸில் ப்ரீவியஸ் ரெண்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ப்ளூ கலராக இருக்கிறதுனால வந்து நல்லா நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வண்டி கலர் ப்ளூ கலர் தாங்க, ஆனால் இன்ஜின் பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டாயிரம் மாடல் ஒரு வின்டேஜ் வேகனாருங்க. டுவெண்ட்டி மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் நாலு டயர் பாயிண்ட் ஒன் ஹாஃப் இயர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி சூப்பரான கண்டிஷன் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு வேகனார் தேடிட்டு இருக்கீங்களா, ஒரு நல்ல ஆப்ஷன் இந்த வேகனார், மாருதி வேகனார் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் இந்த வேகனார் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெரி சிம்பிள், எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. பிஃபோர் ஒன் லேக்கில் ஒரு நல்ல கண்டிஷனில் வேகனார் தேடிட்டு இருக்கீங்களா, இப்போவே கால் பண்ணுங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. இதுவே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியேஷன் தான். நேரில் வாங்க, வண்டியை ஒன்ஸ் ட்ரைவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, மிஸ் பண்ணாதீங்க. மாருதி வேகனார் வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட். நிறைய பேர் எயிட் ஹண்ட்ரட் எடுத்து ஆல்ட்ரு பண்ணுவாங்க. இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ட்ரு பண்ண அவசியமே இல்லை. வண்டி ஃபுல்லாகவே ஆல்ட்ரு பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. மஃப்ளர் சைலன்சர் போட்டுங்க, எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலு டயருமே புது கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. வண்டி வந்து ஏசி வந்துருங்க, செட்டு வந்துடும் உங்களுக்கு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் எலக்ட்ரானிக் வண்டி தான். எங்கேயுமே சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காதுங்க. எல்லாம் புது வண்டி கண்டிஷன் அப்படியே இருக்குது. மைலேஜ் வேற லெவலில் இருக்கும். யாராவது வந்து தெளிவான பாடி லைனில் தெளிவான கண்டிஷன் எயிட் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சிருக்கு. இந்த வண்டி லைட் செட்டிங் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேராக சூர்யா கார்ஸுக்கு வாங்க. வந்து ஒரு டைம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. டயர் பாயிண்ட் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, அப்படியே சாவி போட்டு எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு இந்த வண்டியை. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. நான் என்றைக்குமே வந்து சூர்யா கார்ஸில் வண்டி தரத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டும் தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த வண்டிக்கு ஒன்று இருபத்தெட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீ நான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நூறு பர்சன்ட் வண்டி அப்படியே இருக்கும். இது நான் சொன்ன நீங்கள் நம்ப மாட்டீங்க. நேராக வாங்க, கிளம்பி வாங்க. சூர்யா கார்ஸில் வந்து இந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு உடனே இந்த வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. இப்போவே கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ஏசி வந்துருங்க, செட்டு வந்துடும், நாலு டயர் நல்ல கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போவே கால் பண்ணுங்க. ஒன்று இருபத்தெட்டு மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஹுண்டாய் சாண்ட்ரோ. சூர்யா கார்ஸ்னாவே எப்பயுமே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம சாரி ஹுண்டாய் அசன்ட் மாற்றி சொல்லிட்டேன். ஹுண்டாய் அசன்ட் சூர்யா கார்ஸில் எப்போ பார்த்தாலுமே நான் அசன்ட் கொடுத்துட்டே தான் இருப்பேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த வீடியோவில் ஒரு கார் நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு அசன்ட் தான். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. வண்டியில் எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. தெளிவான பாடி லைன் வண்டி, power steering, power window, A C எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆதார் கார்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் எடுத்து எல்லாமே பண்ணி எல்லாமே உங்கள் பேருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மிஸ் பண்ணாதீங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. பிக்கப் எல்லாம் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். பெட்ரோல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அசன்ட் வேறு லெவல் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான பாடி லைனில் தெளிவான கண்டிஷன் அசன்ட் தேடிட்டு இருக்கீங்களா, எனக்கு ஒரு பட்ஜெட் இஷ்யூவே இல்லை, நல்ல இன்ஜினை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போவே கால் பண்ணுங்க, சூர்யா கார்ஸ்க்கு வாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி உங்கள் பேருக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு ஆதார் கார்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க போதும். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் பண்ணி கொடுத்துடலாம். இப்போவே கால் பண்ணுங்க. இந்த அசன்ட் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்ட் ஐகான் நிறைய பேரோட favourite vehicle. Power steering, power window, A C எல்லாம் வேற லெவல் இருக்கும். வண்டி நாலுமே கம்பெனி அலாய்ஸோட வந்துடும். மெயினாக கோயம்புத்தூர் நம்பருங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர் நம்பர் என்கிட்ட கேட்டுருந்தீங்க. ஐக்கானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் பிக்கப் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஓனர்ஷிப்லேருந்து ரெண்டாவது ஓனர்ஷிப் சேஞ்ச் பண்ணுறாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்தாச்சுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி கம்பெனி அலாய்ஸ் அப்படியே இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் பிக்கப் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லவே தேவையில்லை, வேற லெவலில் இருக்கும். வண்டி நேரில் வந்து பாருங்க, நீட்டாக இருக்கும். செடான் டைப்பில் ஒரு மிட் வேரியண்ட்டில் ஒரு தெளிவான வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களா, ஒரு தெளிவான இன்ஜின், அதுவும் கோயம்புத்தூர் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களா, இப்போவே கால் பண்ணுங்க, சூர்யா கார்ஸ் வாங்க. இந்த ஃபோர்ட் ஐகான் கோயம்புத்தூர் நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, எல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போவே கால் பண்ணுங்க. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. இந்த ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த ஐகான் என்னோட ஷாப்பில் வந்து ஒர்த்தாக இருக்கும். இதை நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நேராக கிளம்பி வாங்க. இந்த வண்டி ஒன்ஸ் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டு, வண்டி எல்லாம் பர்ஃபெக்ட், எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சிருக்கு. சாவி போட்டு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கே கொடுக்கலாம். இப்போவே கால் பண்ணுங்க, வண்டி இப்போவே புக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஹுண்டாய் சாண்ட்ரோ, இந்த ஆல்டோ வேகனார் அந்த வேரியன்ட் தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்ரோ ஒரு பிடிச்ச வெஹிக்கிளாக இருக்கும். ஏன்னா வண்டி நல்லா ஹைட் இருக்கும். இந்த நிறைய பேர் நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே தலை முட்டும் பார்த்தீங்களா. இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும் உட்கார்றதுக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி வேற லெவலில் வச்சுருக்கிறாங்க. ஏ டு Z வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலு டயருமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்குது. நாலு டயருமே இன்னும் டூ இயர்ஸுக்கு தாராளமாக ஓட்டலாம். மைலேஜ் நல்ல மைலேஜுங்க, ஒரு பதினெட்டு அவரேஜ் மைலேஜ். லாங் பொறுத்த வரைக்கும் இருபது வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், லைட் ப்ளூவில் ஒரு தெளிவான பாடி லைன். இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், அந்த டேஷ்போர்ட்லாம் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். நீட்டாக ஃபேமிலி பர்பஸுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டான வெஹிக்கிள். நீங்கள் ஷார்ட் ட்ராவல், லாங் ட்ராவல் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க, ஓகேங்களா. உங்களுக்கு அந்த ஓவராக நாய்ஸு, இந்த வைப்ரேஷன் ஆகிறது, இந்த ஆயில் தள்ளுறது, புகை தள்ளுறது, இந்த ஸ்மோக் கம்ப்ளைண்ட்லாம் வண்டியில் எதுவுமே இருக்காது. பக்கா கிளியராக இருக்கும். நான் என்ன சொல்கிறேனோ வெஹிக்கிள் அப்படியே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வாங்க. ஒன்ஸ் நம்ம சூர்யா கார்ஸ் விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வெஹிக்கிளோட குவாலிட்டி தாராளமாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா one lakh twenty eight thousand only, ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான வெஹிக்கிள் இந்த ஹுண்டாய் சாண்ட்ரோ. நான் சொன்ன நம்ப மாட்டீங்க. ஒன்ஸ் என்னோட ஷாப்புக்கு விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நூறு பர்சன்ட் பக்காவாக இருக்கும், ஓகேங்களா. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் நான் சொல்கிற ஒரு சில வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, அப்படியே சாவி போட்டு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். வண்டி அந்த அளவுக்கு இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் செக் பண்ணி நீட்டாக தெளிவாக தான் கொடுப்பேன். என்கிட்ட வெஹிக்கிள்ஸ் எடுத்துகிட்டு போனவங்களை கேட்டு பாருங்க, தெரியும். ஸோ இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஹுண்டாய் சாண்ட்ரோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்க Surya cars. Friends, Maruti Suzuki Swift நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வெஹிக்கிள், நிறைய பேருக்கு பிடிச்ச வெஹிக்கிள் மாருதி சுசுகி எல்எக்ஸ்ஐ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எல்எக்ஸ்ஐ மாடல் தான், பியூர் பெட்ரோல் இன்ஜின். வண்டியில் எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், வண்டி நம்ப மாட்டீங்க, ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இப்போ வரைக்குமே. ஓகேங்களா? நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம் டியூனிங் பண்ணி வச்சிருக்கலாங்க அப்படி இப்படின்ட்டுங்க. நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கங்க. வண்டி ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப் தான் இருக்குங்க. நீங்கள் வண்டியை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ட்டுங்க. நிறைய பேர் பெட்ரோல் வெஹிக்கிள் எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டில் வந்து கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியான வெஹிக்கிள் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் இந்த மாருதி ஸ்விஃப்ட். சில்வர் கலரில் ஒரு தெளிவான பாடி லைன். தாராளமாக இன்னும் பத்து பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ, ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி மட்டும் கொண்டு வாங்க. பர்சனலாக நானே உங்களுக்கு இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எவ்ரி திங் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன். வெஹிக்கிளும் அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ப மாட்டீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க தெரியும். மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கங்க. வண்டி அவ்வளோ கிளியராக இருக்கும். இன்ஜின் கொஞ்சம் கூட நாய்ஸே இருக்காதுங்க. செல்ஃப் மோட்டர்லாம் பக்கா கண்டிஷன் இருக்கும். பேட்டரி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஏழு எல்எக்ஸ்ஐ ஸ்விஃப்ட்டு ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பு, இவ்வளோ கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி நம்ம சூர்யா கார்ஸ்லாம் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் மட்டுமே. இதில் எல்லாமே அடங்கும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், அஞ்சு வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் எடுத்துகிட்டு வாங்க. இந்த ஸ்விஃப்ட் எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டை அப்படியே உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. இது இப்போ நம்ம சூர்யா கார்ஸ்ல அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எல்லா வெஹிக்கிளையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஹிக்கிள் தான் எவ்ரி வீக் கனெக்ட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த சேனலை பாருங்கள். எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் உங்கள் கார்ஸ் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா எப்போனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கார் எந்த நிலமையில இருந்தாலும் சரி எனக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்க்கெட் என்ன இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து தாராளமாக பார்க்கிங் போட்டு நீங்கள் எந்த சார்ஜஸ் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் என்னோட சூர்யா கார்ஸில் எப்போ வந்தாலும் சரி டீலர் கமிஷன் ஒன்று இல்லவே இல்லைங்க. ரெண்டு பர்சன்ட் கொடுங்க, மூணு பர்சன்ட் கொடுங்க அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இந்த காருக்கு என்ன ப்ரைஸோ, இப்போ உதாரணத்துக்கு இந்த எயிட் ஹண்ட்ரட் ஐம்பத்தெட்டு ரூபா கோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஐம்பத்தெட்டு ரூபா மட்டும் கொடுத்தா போதும். அல்லது நெகோசியேட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. மேற்கொண்டு எந்த ஒரு மறைமுக கட்டணங்கள் கிடையவே கிடையாது. என்ன ரேட் கோட் பண்ணுறனோ அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தாராளமாக ஒன்று எடுத்துகிட்டு போங்க. வேறு எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க. நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா கார்ஸுமே தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி தான். உங்களோட கார்ஸ் எப்போ விற்கணும் எப்போ வாங்கணும்னு நீங்கள் எப்போ முடிவு பண்ணாலும் சரி எனக்கு கால் பண்ணுங்கள். என்றைக்குமே சூர்யா கார்ஸ் அவைலபிள் தான் உங்களுக்கு.
Twenty four into seven hours எப்போனாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வீக்லி செவன் டேஸும் நம்ம சூர்யா கார்ஸ் ஒர்க்கிங் டே தான். நீங்கள் எப்போனாலும் வரலாம். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். கொளத்தூர் நால் ரோட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் பங்க்குக்கு ஆப்போசிட்ல ஒரு முந்நூறு மீட்டர், மைசூர் ரோட்டில் முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னாவே போதும், நம்ம சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய கார்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நிறைய கலெக்ஷனோட நிறைய கார்களோட மீண்டும் வந்து உங்களை அதிலிருந்து சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் சூர்யா. மிஸ் பண்ணாமல் வாங்க சூர்யா கார்ஸ்.